Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி Semiya Kesari தாங்க பண்ண போகிறேன். ஒரு கப் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 20 முந்திரி பருப்பு, ஒரு 20க்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ நான் அடுப்பை வச்சிட்டேன், கடாயம் வச்சுட்டேன். இப்போ நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுக்கிறேங்க. முதல் இந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ திராட்சையும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். எடுத்தாச்சுங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இந்த சேமியாவை இதுலேயே போட்டு வறுத்துக்கலாங்க. நெய்யிலேயே வறுபட்டுட்டாங்க, பார்க்கலாம். கொஞ்சம் கலர் மாறி கோல்டன் கலர் வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலராக ஆயிடணுங்க. நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வறுக்கிறேன். பாருங்கள், ஹையில் வைக்கல. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போது உடனே இதுக்கு தேவையான தண்ணி வச்சுக்கலாங்க. நான் இப்போ எடுத்துறேன். இப்போ நம்ம வறுத்து சேமியாவை எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ நம்ம இதில் தான் இந்த கப்பில் தாங்க ஒரு கப்பு சேமியா எடுத்தோம். இப்போ இதே அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப்பு சேமியாவுக்கு 2 கப்பு தண்ணி விடுங்க. அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். அது வந்து சேமியா கேசரியும் உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ ஹை பண்ணிட்டேன், ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சாச்சு. இப்போ இது கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. ஒரு பாதி லெவலுக்கு வெந்து வந்தப்புறம் ஒரு 55-60% வெந்ததும் நம்ம சர்க்கரை, கலரு, ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்க்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வெந்துடுத்துங்க. ஒரு 60% வெந்துடுத்து சேமியா. இப்போ நம்ம இதில் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும் சேமியாவில், அதனால தான். இப்போ அதே மாதிரி ஒரு 2 சிட்டிக்கை நம்ம கலர் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், 2 சிட்டிக்கை அளவு தான் சேர்த்தேன். இதுவே போதும். கலர் சூப்பராக இருக்குது. நம்ம எந்த கப்பில் ஒரு கப்பு நான் சேமியா எடுத்து 2 கப்பு தண்ணி வச்சோம். இப்போ அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாங்க. இப்போ அரை கப்பு சர்க்கரை போட்டோங்க நம்ம. இப்போ நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? நான் ஸ்டவ்வை வந்து லோவில் தாங்க வச்சுருக்கேன், லோ ஃப்ளேமில். இப்போ ஹை பண்ணிடுறேன் கொஞ்சம். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. மொத்தம் டோட்டல் நம்ம முதல்ல 2ன்றதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் விட்டோம் வறுக்கிறதுக்கு. முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்தோம், சேமியெல்லாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் விடுறோம். மொத்தம் டோட்டலாக 5 டேபிள் ஸ்பூனுங்க. சரிங்களா? ஃபுட் கலர்னு நீங்கள் எல்லோ சேர்த்துக்கோங்க விருப்பப்பட்டா. இது நான் ஆரஞ்சு சேர்த்துருக்கேங்க. 1 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேங்க. அவ்வளோதாங்க. இதை இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். சும்மா சூப்பராக அப்படியே நம்ம எடுக்கும் போது பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இன்னும் நல்லா வெந்து ஃபுல்லாக சூப்பராகிடுங்க. நம்ம இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். இதில் ஸ்லோ பண்ணிடுங்க ஃப்ளேமு. அவ்வளோதான். பார்க்கலாம், 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுத்துங்க. நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் திறந்து இந்த மாதிரி இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேங்க. ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அப்படி தெரியும், இது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி பிசு பிசு அப்படி இல்லைங்க. இது வந்து ஆற ஆற நல்லா கெட்டியாக நல்லா சூப்பராகிடுங்க. அவ்வளோதான். நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். இதில் நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுடலாம். கொஞ்சம் நான் கார்னிஷ்காக வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோங்க. ரெடி ஆகிடுது. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதை நம்ம Sweet சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் உடனே குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் சேமியா வச்சு கூட இந்த மாதிரி செஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் இதாங்க. சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம குயிக்காக 10 நிமிஷத்தில் செஞ்சிட்டோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.